அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். ஸ்ரீ கற்பக விநாயகருக்கு ஜெய். உலகின் தாய் தந்தை சிவன் பார்வதியை வணங்கி துவங்குவோமாக. அஞ்சு வட்டத்தம்மன், குலதெய்வம், இஷ்ட தெய்வம், கார்த்திகை பெண்கள், நவ வீரர்கள் அருள் துணை வரட்டும். நம்மை வாழ வைக்கும் தெய்வம் வெற்றி வேல் முருகனுக்கு அரோகரா. நாம் முருகப்பெருமானை வழிபடும் பொழுது சில பாடல்கள் பரவலாக பெரும்பான்மையான பக்தர்களால் பாடப்படுகிறது. அந்த பாடல்களின் தொகுப்பை இப்பொழுது காணலாம். நாம் தினமும் அன்றைய நாளை துவக்கும் பொழுது முருகப்பெருமானிடம் கூற வேண்டிய பாடல், நாள், நம் கர்மா, நவகோள்கள், ஜாதகம் அனைத்துமே எப்படி இருந்தாலும் நமக்கு நன்மையே செய்யும், யம பயம் விலகும். நாள் என் செய்யும், வினைதான் என் செய்யும், என்னை நாடி வந்த கோள் என் செய்யும், கொடுங்கூற்று என் செய்யும், குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகமும் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றிடினே. நவ கிரகங்கள் நன்மையே செய்ய கந்தர் அந்தாதி பாடல். அருணகிரிநாதர் எழுதியதிலேயே கந்தர் அந்தாதி மிகவும் நுட்பமானது. சேய அன்பு உந்தி வனவாச மாதுடன் சேர்ந்த செந்தில் சேய வன்பு உந்து இகழ் நிசாசராந்தகா சேந்த எண்ணில் சேயவன் புந்தி பனிப்பானு வெள்ளி பொன் செங்கதிரோன் சேயவன் புந்தி தடுமாறவே வரும் சேதம் இன்றே. கந்தர் அலங்கார பாடல். வேலும் மயிலும் துணை நிற்க நீண்ட ஆயுள் நிலைத்த புகழ் பெற. மரண பிரமாதம் நமக்கு இல்லை, ஆம் என்றும் வாய்த்த துணை கிரணக் கலாபியும் வேலும் உண்டே. கிண்கிணி முகுல சரண பிரதாப சசிதேவி மங்கல்ய தந்து ரட்சாபரண கிருபாகர ஞானாகர சுர பாஸ்கரனே. பிரம்மா எழுதிய நம் தலையெழுத்தில் பிரம்மாவின் கையெழுத்தை அழித்துவிட்டு முருகப்பெருமானே நம் தலையெழுத்தை எழுதி கையெழுத்து இடுவார். அதற்கான பாடல். சேல்பட்டு அழிந்தது செந்தூர் வயல் பொழில், தேம்கடம்பின் மால்பட்டு அழிந்தது பூங்கொடியார் மனம், மாமயிலோன் வேல்பட்டு அழிந்தது வேலையும் சூரனும் வெற்பும், அவன் கால்பட்டு அழிந்தது இங்கு என் தலைமேல் அயன் கையெழுத்தே. இந்த பாடலை திருநீறு அணியும் பொழுதும் கூறலாம். முருகப்பெருமானின் திருவடி நம் நெற்றியில் பதியும் பொழுது தலையெழுத்து முருகனால் எழுதப்படும். கொல்லி கொல்லிக்கட்டை என்பது ஒரு தீப்பந்தம் போன்று பயன்படுத்துவதற்கு ஒரு முனையில் நெருப்பு வைத்து மற்றொரு முனையை பாதுகாப்பாக பிடித்து கொண்டு அவசர கால விளக்காக பயன்படுத்துவதாகும்.
எடுத்துக்காட்டாக இப்பொழுது ஒரு மூங்கில் கம்பில் உள்பகுதியில் ஒரு எறும்பு உணவு தேடி புகுந்துவிட்டது. யாரோ ஒருவர் அது தெரியாமல் ஒரு புறம் பற்ற வைத்து விட்டார் என்றால் இன்னொரு புறம் அந்த எறும்பு தப்பித்து சென்றுவிடும். ஆனால் எடுத்தவர் நெருப்பு வித்தை காட்டுவோராக இருப்பின் மூங்கிலின் இரு முனைகளுக்கும் நெருப்பிடுகிறார் என்று வைத்தால் அவர் வித்தை காட்டும் பொழுது எந்த புறம் தப்பித்து செல்லும் அந்த எறும்பு எரிகின்ற தீயில் முன்னேறவும் முடியாது, பின்னோக்கியும் செல்ல முடியாது, தவித்து துடித்து கொண்டிருக்கும் சிக்கலான சூழலில் இருக்கும் அந்த எறும்பு. அப்படி வாழ்க்கையில் மாட்டிக்கொண்டு எப்படி தப்பிக்கப் போகிறோம், எந்த திசையில் நமக்கு வழி கிடைக்கும் என்று தேடுவோருக்கான பாடல் இது. கொல்லித்தலையில் எறும்பு அதுபோல குலையும் என்றன் உள்ளத்துயரை ஒழித்து அருளாய் ஒரு கோடி முத்தம் தெல்லிக் கொழிக்கும் கடல் செந்தில் மேவிய சேவகனே, வள்ளிக்கு வாய்த்தவனே, மயிலேறிய மாணிக்கமே. மயில் மீது ஏறி முருகப்பெருமான் வந்து நம்மை காப்பான், வழியை ஏற்படுத்தி கொடுப்பான். பற்றி கொள்வதற்கு ஒரு கொழு கொம்பு இல்லாமல் காற்றில் அலைப்பாய்ந்த அந்த முல்லை கொடிக்கு வேள்பாரி பாரிவேந்தன் பாரிவள்ளல் முல்லைக்கொடியை அளித்தான். அவ்வாறு முருகப்பெருமான் ஒரு கொழு கொம்பு இல்லாமல் வாழ்க்கையில் எந்த பற்றுக்கோடும் நம்பிக்கையும் இல்லாமல் அலைபாய்பவர்களுக்கு நம்பிக்கை தந்து தன் கரம் கொடுத்து காப்பான், உயர்த்துவான். அவர்களுக்கான கந்தர் அலங்கார பாடல். காவிக் கமலக் கடலுடன் சேர்த்து என்னை காத்திடுவாய் தூவிக்குல மயில்வாகனனே துணை ஏதுமின்றி தாவிப் படர கொழு கொம்பு இல்லாத தனிக்கொடி போல் பாவித் தனிமனம் தள்ளாடி வாடி பதைக்கின்றதே. வாழ்வில் தாழ்வின்றி உயர்ந்த நிலையை அடைய முருகப்பெருமானை மறவாதிருக்க அஷ்ட ஐஸ்வர்யம் பெற்று வாழ பாடல் கந்தர் அலங்காரம். சேந்தனை கந்தனை செங்கோட்டு வெற்பனை செஞ்சுடர் வேல் வேந்தனை செந்தமிழ் நூல் விரித்தோனை விலங்கு வள்ளிக் காந்தனை கந்தக் கடம்பனை கார்மயில் வாகனனை சாம் துணை போதும் மறவாதவர்க்கு ஒரு தாழ்வில்லையே. முருகப்பெருமானின் அழகினை காட்சியை காண நாலாயிரம் கண் கூட போதாதாம் நமக்கு. அப்படி ஒரு காட்சி பாடல் கந்தர் அலங்காரம். மாலோன் மருகனை மன்றாடி மைந்தனை வானவர்க்கு மேலான தேவனை மெய்ஞான தெய்வத்தை மேதினியில் சேலார் வயல் பொழில் செங்கோடனை சென்று கண்டு தொழ நாலாயிரம் கண் படைத்திலனே அந்த நான்முகனே. முருகப்பெருமானும் வேலும் மயிலும் நமக்கு துணையாக வருவதற்கு கந்தர் அலங்கார பாடல். விழிக்கு துணை திருமென்மலர் பாதங்கள், மெய்மை குன்றா மொழிக்கு துணை முருகா எனும் நாமங்கள், முன்பு செய்த பழிக்கு துணை அவன் பன்னிரு தோளும், பயந்த தனி வழிக்கு துணை வடிவேலும் செங்கோடன் மயூரமுமே.
எட்டு திக்கும் மயில் காவல் நிற்க கந்தர் அலங்காரம் மயில் அலங்காரம். தடக்கொற்ற வேல்மயிலே இடர்தீர தனிவிடில் நீ வடக்கில் கிரிக்கு அப்புறத்து நின் தோகையின் வட்டமிட்டுக் கடலுக்கு அப்புறத்தும் கதிர்க்கு அப்புறத்தும் கனகச் சக்கர திடற்கு அப்புறத்தும் திசைக்கு அப்புறத்தும் திரிகுவையே. சேவலும் மயிலும் துணை நிற்க கந்தர் அலங்கார பாடல். போரில் வெற்றி பெற்ற மன்னன் முன் செல்லும் பொழுது அவனுடன் அவனுடைய வெற்றி கொடியும் வாகை சூடிய மன்னனின் வாகை மாலையும் அவனுடன் செல்லும். அவ்வாறு முருகப்பெருமான் வெற்றி பெற்ற மன்னன் நம்முன் செல்கிறான், அவன் பின்னால் நாமும் செல்கிறோம். அப்படியென்றால் நமக்கும் எல்லாவற்றிலும் வெற்றி கொடி நாட்டுவோம், வெற்றி வாகை சூடுவோமாக. யம பயம் ஒழியும் பாடல். ஓலையும் தூதரும் கண்டு திண்டாடல் ஒழித்து எனக்கு காலையும் மாலையும் முன் நிற்குமே கந்தவேல் மருங்கில் சேலையும் கட்டிய சீராவும் கையில் சிவந்த செச்சை மாலையும் சேவல் பதாகையும் தோகையும் வாகையுமே. முருகப்பெருமானின் வேலும் திருக்கரங்களும் நமக்கு துணையாக வருவதற்கும் யம பயம் இன்றி வாழ்வதற்கும் கந்தர் அலங்காரப் பாடல். சூலம் பிடித்து யம பாசம் சுழற்றி தொடர்ந்து வரும் காலன் தனக்கு ஒரு காலம் அஞ்சேன் கடல் மீது எழுந்த ஆலம் குடித்த பெருமான் குமாரன் ஆறுமுகவன் வேலும் திருக்கையும் உண்டே நமக்கு ஒரு மெய்த்துணையே. பொதுவாக நாம் ஒரு முழு நூலினை பாடும் பொழுது நமக்கு பலன் உண்டு. அதற்கான பலன் பாடலை பாடினாலும் நமக்கு பலன் உண்டு. கந்தர் அலங்காரத்திற்கான பலன் பாடல்களை பார்க்கும் பொழுது, ஓ, இவ்வளவு பலனுள்ள பாடலையா நாம் பாடினோம் என்று நமக்கே ஆச்சரியமாக இருக்கும். கந்தர் அலங்காரத்தில் நாம் ஒரு பாடலையாவது படித்திருந்தால் கூட நமக்கு யாருக்கெல்லாம் நாம் பயப்பட வேண்டாம். சலம் காணும் வேந்தர் தமக்கும் அஞ்சார், யமன் சண்டைக்கு அஞ்சார், துலங்கா நரக குழி அணுகார், துட்ட நோய் அணுகார், கலங்கார் புலிக்கும் கரடிக்கும் யானைக்கும் கந்தன் நன்னூல் அலங்காரம் நூற்றுள் ஒரு கவிதான் கற்று அறிந்தவரே. முருகனின் தாமரை மலர் பாதங்களை நம்பியே நான் எப்பொழுதும் தொழுவேன் என்பதற்கான திருமுருகாற்றுப்படை பாடல். முருகனே செந்தில் முதல்வனே மாயோன் மருகனே ஈசன் மகனே ஒரு கைமுகன் தம்பியே உன்னுடைய தண்டைக்கால் எப்பொழுதும் நம்பியே கைத்தொழுவேன் நான். நான் முருகனையே நம்பி அவன் பின்னே செல்வேன் என்பதற்கான திருமுருகாற்றுப்படை பாடல். உன்னை ஒழிய ஒருவரையும் நம்புகிலேன், பின்னை ஒருவரை யான் பின் செல்லேன், பன்னிருகை கோலப்பா வானோர் கொடிய வினை தீர்த்தருளும் வேலப்பா செந்தில் வாழ்வே.
கந்தர் அனுபூதி பாடுவதால் உள்ள பலன், அனுபூதியே ஒரு பலன்தான். அதனால் கந்தர் அனுபூதி மிகவும் சக்தி வாய்ந்தது. அதில் ஞாபக சக்தி கல்வி மேன்மைக்கான பாடல். குழந்தைகள் ஞாபக சக்தி பெற இந்த பாடலை பாடலாம். முருகன் குமரன் குகன் என்று மொழிந்து உருகும் செயல் தந்து உணர்வு என்று அருள்வாய் பொறு புங்க வரும் புவியும் பரவும் குரு புங்கவ என் குண பஞ்சரனே. திருவலிவலம் வலிவலத்தில் வீற்றிருக்கும் இருதய கமலநாத சுவாமியை பார்த்து திருஞான சம்பந்தர் அருளிய தேவாரத்தில் பாடுகிறார். தாயும் நீயே தந்தை நீயே சங்கரனே அடியேன் ஆயும் நின்பால் அன்பு செய்வான் ஆதரிக்கின்றது உள்ளம் ஆயம் ஆய காயம் தன்னுள் ஐவர் நின்று ஒன்றல் ஒட்டார் மாயமே என்று அஞ்சுகின்றேன் வலிவலம் மேயவனே. கந்தர் அனுபூதியில் அருணகிரிநாதர் நம் தாயும் தந்தையுமாக முருகப்பெருமானே இருக்கிறார் என்று பாடுகிறார். எம் தாயும் எனக்கு அருள் தந்தையும் நீ சிந்தாகுலம் மானவை தீர்த்து எனையாள் கந்தா கதிர்வேலவனே உமையாள் மைந்தா குமரா மறை நாயகனே. முருகப்பெருமான் சிவபூஜை செய்வதற்காக சூரசம்ஹாரம் முடிந்து கீழ்வேலூரில் வந்து அமர்ந்த பொழுது நான்கு திசையிலுமிருந்தும் விண்ணுலகிலிருந்தும் ஐந்து வட்டத்திலிருந்தும் எந்த தீங்கும் வாராமல் முருகப்பெருமானையும் அவனது பக்தர்களையும் காப்பதற்காக பார்வதியானவள் ஐந்து வட்டத்தம்மனாக அஞ்சு வட்டத்தம்மனாக அமர்ந்தாள். பாதாளத்திலிருந்தும் எந்த தீங்கும் வாராமல் இருப்பதற்கு பூமியில் அமர்ந்து சூலத்தை பூமியில் குத்தியபடி காட்சியளிக்கிறாள். இவ்வாறு அஞ்சு வட்டத்திலும் இருந்தும் பாதாளத்திலிருந்தும் எந்த தீங்கும் வராமல் காத்தால் அவளுடைய மகனாகிய முருகப்பெருமான் பத்து திசையிலுமிருந்தும் நமக்கு எந்த தீங்கும் வராமல் காக்கிறான். தாயை போல் பிள்ளை அல்லவா? அதற்கான பாடல் துன்பங்கள் தாழாமல் கதறி அழுபவர்களுக்கு ஸ்கந்தகுரு கவசத்திலிருந்து வரிகள். சிவசத்குருநாதா சிவசத்குருநாதா ஸ்கந்தகுருநாதா கதறுகிறேன் கேட்டிடுவாய், தாளினை பிடித்தேன் தந்திடு வரம் எனக்கு, திருவருட்சக்தியை தந்தாட்கொண்டிடுவாய், சத்ரு பகைவர்களை சண்முகா ஒழித்திட்டு கிழக்கு திசையிலிருந்து கிருபாகரா காப்பாற்றும், தென்கிழக்கு திசையிலிருந்து தீனபந்தோ காப்பாற்றும், தென் திசையிலும் என்னை திருவருளால் காப்பாற்றும், தென்மேற்கிலும் என்னை திறன்வேலால் காப்பாற்றும், மேற்கு திக்கில் என்னை மால்மருகா ரட்சிப்பாய், வடமேற்கிலும் என்னை மயிலோனே ரட்சிப்பாய், வடக்கில் என்னை காப்பாற்ற வந்திடுவீர் சத்குருவாய், வடகிழக்கில் எனக்காக மயில் மீது வருவீரே, பத்து திக்கு தோறும் என்னை பறந்து வந்து ரட்சிப்பாய்.
துப்பார்க்கு துப்பாய துப்பாக்கி துப்பார்க்கு துப்பாய தூவும் மழை. மழையானது நீரானது தானே உயிரினங்களுக்கு உணவாகவும் அமைகிறது. அந்த உயிரினங்கள் உண்பதற்கான உணவையும் அந்த நீரே மழையே விளைவித்து தருகிறது. அவ்வாறு முருகப்பெருமான் கந்தன், கருணைக்கடல், கருணை மழை கந்தன் நமக்கு உயிரினங்களுக்கு ஆதாரமாக இருக்கின்றான். முருகப்பெருமானை வணங்கும் பக்தர்களுக்கு என்னவெல்லாம் கிடைக்கும், என்னவெல்லாம் உண்டு? பாடல்: நீருண்டு பொழிகின்ற காருண்டு விளைகின்ற நிலன் உண்டு, பலனும் உண்டு, நிதி உண்டு, துதி உண்டு, மதி உண்டு, கதிகொண்ட நெறி உண்டு, நிலையும் உண்டு, ஊர் உண்டு, பேருண்டு, மணி உண்டு, பணி உண்டு, உடை உண்டு, கொடையும் உண்டு, உண்டுண்டு மகிழவே உணவுண்டு, சாந்தமுறும் உளமுண்டு, வளமும் உண்டு, தேர் உண்டு, கரி உண்டு, பரி உண்டு, மற்றுள்ள செல்வங்கள் யாவும் உண்டு, தேனுண்டு வண்டுறும் கடம்பு அணியும் நின் பத தியானம் உண்டாயில் அரசே. தார் உண்ட சென்னையில் கந்த கோட்டத்துள் வளர் தலமோங்கு கந்தவேளே. தன்முகத் துய்யமணி உன்முகச் சைவமணி சண்முகத் தெய்வமணியே. என்னவெல்லாம் வேண்டும் முருகப்பெருமானிடம் என்று கேட்பதற்கான பாடல்: ஒருமையுடன் நினது திருமலரடி நினைக்கின்ற உத்தமர்தம் உறவு வேண்டும். உள் ஒன்று வைத்து புறம்பொன்று பேசுவார் உறவு கலவாமை வேண்டும். பெருமை பெரு நினது புகழ் பேச வேண்டும். பொய்மை பேசாதிருக்க வேண்டும். பெருநெறி பிடித்தொழுக வேண்டும். மதமான பேய் பிடியாதிருக்க வேண்டும். மருவு பெண் ஆசையை மறக்கவே வேண்டும். உனை மறவாதிருக்க வேண்டும். மதி வேண்டும், நின் கருணை நிதி வேண்டும். நோயற்ற வாழ்வு நான் வாழ வேண்டும். தருமமிகு சென்னையில் கந்த கோட்டத்துள் வளர் தலமோங்கு கந்தவேளே. தன்முகத் துய்யமணி உன்முகச் சைவமணி சண்முகத் தெய்வமணியே. அபிராமி அந்தாதியில் உள்ள அறுபத்து ஐந்தாவது பாடல் ஆண் மகப்பேறு கிடைப்பதற்கும் முருகப்பெருமானே வந்து குழந்தையாக பிறப்பதற்கும் பொதுவாக குழந்தை பிறக்க வேண்டும் என்பதற்கான அபிராமி அந்தாதி பாடல். ககனமும் வானமும் புவனமும் காணவில் காமன் அங்கம் தகனம் முன் செய்த தவப்பெருமாற்கு தடக்கையும் செம்முகனும் முன் நான்கு இரு மூன்று எனத் தோன்றிய மூதறிவின் மகனும் உண்டாயது அன்றோ வள்ளி நீ செய்த வல்லபமே. முருகப்பெருமானை நாம் போற்றி புகழ்ந்து பாடி பதினாறு செல்வங்களும் பெற்று பெருவாழ்வு வாழ்வோமாக.
முருகப்பெருமானின் தாயும் தந்தையும் அண்ணனும் மாமாவும் மாமியும் மகிழ்ந்து நமக்கு பலவாறு பல செல்வங்களை அள்ளி கொடுப்பார்களாக. அதற்கான பாடல்: களையாத கல்வியும் குறையாத வயதும் ஓர் கபடு வாராத நட்பும் கன்றாத வளமையும் குன்றாத இளமையும் கழு பிணி இலாத உடலும் சலியாத மனமும் அன்பு அகலாத மனைவியும் தவறாத சந்தானமும் தாழாத கீர்த்தியும் மாறாத வார்த்தையும் தடைகள் வாராத கொடையும் தொலையாத நிதியமும் கோணாத கோலும் ஒரு துன்பம் இல்லாத வாழ்வும் துய்யனின் பாதத்தில் அன்பும் உதவி பெரிய தொண்டரொடு கூட்டு கண்டாய். அலையாழி அரிதுயிலும் மாயனது தங்கையே ஆதி கடவூரின் வாழ்வே அமுதீசர் ஒரு பாகம் அகலாத சுகபாணி அருள்வாமி அபிராமியே. மேலும் நிறைய எளிமையான பாடல் தொகுப்புகள் உள்ளன. அவற்றையும் பின்னாட்களில் நாம் பார்ப்போமாக. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நம் அனைவருக்கும் நல்லதே நடக்கட்டும், சுகமே சூழட்டும். எல்லாம் வல்ல விஜயகந்தன் தருவான் எதிர்காலம். எல்லா புகழும் முருகனுக்கே. ஆண்டாள் திருவடிகளே சரணம். ஸ்ரீராமஜெயம். ஜெய் ஹனுமனுக்கு வெற்றி. சகல காரிய ஜெயப்பிரதே ஜெய ஜெய. நன்றி, வணக்கம். வளத்துடன் வாழ்க, நலத்துடன் வளர்க.